அந்த காலத்தில் சோழ தேசம் சொர்க்க தேசம் போல இருக்கும். கரிகால சோழன் கட்டின கல்லணையால் காவிரி ஆறு மொத்த சோழ தேசத்தையும் செழிப்பாக வைத்திருந்தது. மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் அதற்கு ஒருபடி மேலாக ராஜராஜ சோழன் மக்களையும் மண்ணையும் தமிழ் மொழியையும் ஆழமாக நேசித்தார். அதனால் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டி தினமும் கோவிலில் தேவாரம் பாடப்பட்டது. தமிழ் பாடலை ரசித்து ரசித்து மகிழ்ந்தார் ராஜராஜ சோழன். அதற்கு அடையாளமாகத்தான் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் கொஞ்சம் கூட அசராமல் இன்னும் கம்பீரமாக நிலைத்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவிலும் தமிழர்களின் பெருமையும். சோழ தேசத்தில் அன்று தைப்பொங்கல் திருவிழாக்காக ஏற்பாடுகள் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. மன்னர் ராஜராஜ சோழன் சிவபூஜையில் இருந்தார். வெளியில் இருந்த வந்தியத்தேவரும் மன்னரின் மகன் ராஜேந்திர சோழனும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ராஜேந்திரர், வந்தியத்தேவரே, திருவிழா ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்று கேட்டார். அதற்கு வந்தியத்தேவர், எல்லாம் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது, ஆனால் இந்த நடனம் மட்டும் இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று கூறினார். அதற்கு என்ன ஏற்பாடு செய்யுங்களே என்று கூறினார் ராஜேந்திரர். அது எல்லாம் சரிதான், ஆனால் நடனத்தில் பெண்கள் ஆடினால்தான் நன்றாக இருக்கும் என்று கூறினார். அதற்கு ராஜேந்திரர், வந்தியத்தேவரே, இன்னும் உங்களுக்கு வாலிபர் என்று நினைப்பு போல என்று கலாய்த்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வீரன் ஒருவன் தளபதி ராஜேந்திர சோழனை சந்திக்க வந்திருந்தான். தளபதியே, நம் தூதுவன் ஒருவனை சேர மன்னன் பாஸ்கர ரவிவர்மன் சிறைப்பிடித்து வைத்துள்ளார். அவருக்கு துணையாக 18 கங்கை மன்னர்களும் உள்ளனர். நமது மன்னர் ராஜராஜ சோழரை போருக்கு அழைப்பதற்காகத்தான் இத்தனை சதி செயல் என்று நினைக்கிறேன் என்று கூறினான் அவ்வீரன். அதற்கு ராஜேந்திரர், இருக்கட்டும், இந்த செய்தி தற்பொழுது மன்னருக்கு தெரிய வேண்டாம், அவர் சிவபூஜையில் உள்ளார் என்று கூறினார் ராஜேந்திர சோழன். விடிந்ததும் புலிகளின் படை போருக்கு கிளம்பியது. தூரத்தில் காவிரியின் கரையில் எதிரிகளின் படை நின்றது. அப்பொழுது போருக்கு போய் நின்ற ராஜேந்திர சோழனை பார்த்து எதிரில் இருந்த சேர மன்னனும் கங்கை மன்னர்களும், என்னடா இது, போருக்கு சோழத்தின் புலி வரும் என்று பார்த்தால் இந்த பொடியன் வந்து நிற்கிறான் என்று கேவலமாக சிரித்து கொண்டிருந்தனர். தூரத்தில் நின்ற எதிரிகளின் சிரிப்பை கவனித்தவாறே தனது படைத்தளபதி அபரிமயனிடம், தளபதியாரே, திட்டம் எதுவும் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார் ராஜேந்திர சோழன். அதற்கு தளபதி அபரிமயன், அந்த கத்தியை விட உங்களது புத்தி கூர்மையானது என்று இந்த மொத்த சோழ தேசத்துக்கும் தெரியும், நீங்களே திட்டத்தை கூறுங்கள் என்று சொன்னார். அதற்கு ராஜேந்திர சோழன், ஆகட்டும், சூரியனின் கதிர்கள் மேகத்தை கிழித்து உள்நுழையும் பொழுது நாலாபுறமும் சிதறும் அல்லவா, அதுபோல நமது படை எதிரிகளின் படைக்குள் நாலாபுறமும் சிதறி தாக்குதல் நடத்த வேண்டும். இது என்ன தாக்குதல் என்று எதிரிகள் குழம்பி போவார்கள்.
நீங்கள் யானைப்படையுடன் நேரடி தாக்குதலாக நுழையுங்கள். நான் குதிரை படையுடன் உள்நுழைந்து புலிகளின் வேட்டை என்னவென்று எதிரிகளுக்கு புரிய வைக்கிறேன் என்று சொன்னார். எதிரிகளின் படைக்குள் நுழைவதற்கு கொஞ்சம் கூட பயமில்லாமல் சிரித்து கொண்டே சொல்லும் இவர் மன்னரின் மகன் என்று சொல்வதற்கு அனைத்து தகுதிகளும் உள்ளது என்று தனது மனதுக்குள் நினைத்து கொண்டார் தளபதி அபிரமேயன். போர்க்களத்தில் புலிகளின் படை புயலென கிளம்பியது. யானை படையுடன் சென்ற அபிரமேயன் அபாரம் காட்டினார். ராஜேந்திர சோழன் எங்கு செல்கிறார் என்ற சந்தேகமே இல்லை. எங்கெல்லாம் எதிரிகள் கொத்து கொத்தாக மடிகிறார்களோ, இரத்தம் ஆறாக ஓடுகிறதோ அங்கெல்லாம் ராஜேந்திர சோழன் சென்று கொண்டிருந்தார். அவர் வாள் சுழன்ற வேகத்தில் எதிரிகளின் தலையெல்லாம் மண்ணில் உருண்டு ஓட, வானத்தில் பறந்த பிணந்தெலி கழுகு கூட கீழே இறங்க பயந்தது. ஒருவேளையில் 18 கங்கை மன்னர்களும் ராஜேந்திர சோழனை சுற்றி வளைக்க, ராஜேந்திர சோழன் வாள் சுழன்ற வேகத்தில் காயம் பட்டு குதிரைகள் எல்லாம் துள்ளி குதிக்க, குதிரைகளின் முன்னங்கால்கள் எல்லாம் ராஜேந்திர சோழனின் வாள் பட்டு துண்டாக, கால்களை இழந்த குதிரைகள் குப்புற கவிழ்ந்தது. குதிரைகளின் மேலிருந்த மன்னர்களை வெட்டுவதற்கு ராஜேந்திர சோழனுக்கு மிகவும் எளிதாக போனது. என்ன நடக்கிறது என்று தெரிவதற்குள் அனைவரது உடலும் மண்ணில் சரிந்தது. அதனை பார்த்ததுதான் அவர்களது கண்களின் கடைசி காட்சி. ஒரே நாளில் தலைக்காடு என்ற ஊரே தரைமட்டமானது. போரில் வென்ற ராஜேந்திர சோழன் தனது படைகளுடன் சோழ தேசம் திரும்பினார். மன்னர் ராஜராஜ சோழன் தைப்பொங்கல் திருவிழாவை காண அங்கு கிளம்பினார். போரில் வென்ற வீரர்களுக்கும் யானைகள் மற்றும் குதிரைகளுக்கும் விருது வழங்கப்பட்டது. போரில் இருந்த இராணுவ வீரர்களின் குடும்பங்களை அரசே தத்தெடுத்தது. அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், கல்வி ஆகியவற்றை அரசே பார்த்து கொண்டது. தளபதி ராஜேந்திர சோழனுக்கு மக்கள் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். ராஜேந்திர சோழனும் நடனமாடி மக்களை உற்சாகப்படுத்தினார். பெண்கள் எல்லாம் நடனமாட, களத்தில் காளைகள் துள்ளி குதித்து ஓட, வீரத்துடன் வீரர்கள் காளைகளை மடக்கி பிடித்தனர். பானையில் பொங்கலும் மக்கள் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கியது. மொத்த சோழ தேசமும் கொண்டாட்டமாக இருந்தது.
அன்றிரவு ராஜேந்திர சோழனும் வந்தியத்தேவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ராஜேந்திரர், நமது மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக பல நாடுகளை கைப்பற்றப் போகிறோம் என்று கூறினார். அதன்படி அந்தமான், தாய்லாந்து, பர்மா, கம்போடியா போன்ற நாடுகளை கடல் கடந்து கைப்பற்றினார். ஆனால் அது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஏனென்றால் தரையில் யானைக்கு மதம் பிடித்தாலே அதனை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். கப்பலில் ஒரு யானைக்கு மதம் பிடித்து விட்டால் மொத்த கப்பலும் நாசமாகிவிடும். அதனால் யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் கப்பலில் செல்ல பயிற்சி அளித்தனர். வீரர்களுக்கு தேவையான உணவுகளை கப்பலிலே செய்தனர். கடலில் இருந்து மீன்களை பிடித்து சமைத்தனர். அதனால் வீரர்கள் உடல் பலத்துடனும் மனம் வலிமையுடனும் இருந்தனர். காலம் பார்த்து களத்தில் வீரத்துடனும் விடாமுயற்சியுடனும் போராடியதால் நமது முன்னோர்கள் பல வெற்றிகளை கண்டனர். அவர்களது பாதையை நாமும் பின்பற்றுவோம். 1000 ஆண்டுகள் கடந்தாலும் சோழ தேசம் சொல்லும் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று.